ஆ என்னண்ணே?
இருக்குங்க பறவைகள். முடிஞ்சுன்னா உங்களுக்கு ஜூம் பண்றேன். பண்ணி கிடக்குறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? நாங்களும் சொல்லுவோம். இனி
ராஜ் கேமராவுடைய யூடியூப் சேனலை நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுடைய கல் காரு இந்த மாதிரியான சோபா இந்த பாருங்கள் எங்களுடைய இது அது வந்து நம்மளுடைய ஃபோட்டோ தெரியுறது. அது எட்டாயிரம் அந்த மாதிரி காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் நானூறு ஐநூறு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு எல்லாமே ரேட்டு ஹெவி. அது மாதிரி இந்த ஃபோட்டோஸ்க்கு எக்ஸ்போவுக்கும் போயிருந்தோமே, என்னென்ன ப்ராடக்ட் வாங்க அந்த சாம்பிள் இதை தான் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கான சரண் அவங்களுடைய ஒரு இசை கச்சேரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஒரு செல்ஃபி.
நான் இன்னைக்கு மதுரைக்கு போறேங்க. மதுரையில வந்து நம்ம கேரளாவுடைய கேமரா விற்கிறவருங்க, கேமரா ஸ்கேன் அண்ட் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குங்க. அவங்களுடைய ரீல்ஸ்ல நம்ம மதுரையில மதுரை கன்வென்ஷன் சென்டர்ல புகைப்பட கண்காட்சி மற்றும் சேல்ஸ் போட்டிருக்குதா சொல்லியிருந்தாரு. ஒரு கேமரா வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால போறோம். அடுத்த வருஷம் விளாக்லாம் கேமரா மேல போட்டிருந்தா நான் உங்களுக்கே சொல்றேன். நம்மளோட ஃபுண்டோல தான் போறேங்க. லோ பட்ஜெட் ஃபுண்டோ. ஆமா, ஏன் நான் இப்போ இவ்வளவு நேரம் நான் தானே ஓட்டிக்கிருந்தேன். நீங்க வந்து பய எப்படி ஓட்டம் பிள்ளைன்னு. நம்ம எப்பவுமே மதுரைக்கு போகணும்னாலும் சரி கானாடு காத்தான் போய் தாங்க போகணும். ஸோ கானாடு காத்தான் அந்த பேலன்ஸை பார்க்காம நான் போறதே இல்லை. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காருங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கும். அன்னைக்கு போனீங்களா தானே?
ஆ என்னண்ணே?
ரெக்கார்ட் பண்றேனே. நம்ம ஒரு- ஒரு விளாக்கர்னா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றதா. இங்க பாருங்க, எப்பவுமே கானாடு காத்தான் இந்த வீட்டுக்கு ஒரே மக்கள் கூட்டம் தான். எல்லாரும் போட்டோ வீடியோ. இங்க பாருங்க, எப்பவுமே கானாடு காத்தான் பெரிய சுற்றுலா மையம் மாதிரி ஆயிப்போச்சு. ரைட்டு, சந்தோஷம், மகிழ்ச்சி. அன்னைக்கு இன்னைக்கு ஒரு செல்வாக்காவே இருக்கிறாங்க. மதுரைக்கு கேமரா வாங்க போகலாம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த வேட்டங்குடி அப்படின்னு சொல்லிட்டு பறவைகள் சரணாலயங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்து வண்டியை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு இது மேலே ஏறி பார்க்கலான்னு சொல்லிட்டு இதில் வச்சிருக்காங்க. ஸோ ஏறி பார்க்கலான்னு பார்த்தோம். இப்போ ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு முடிஞ்சதுன்னா உங்களுக்கு கிளிப்ஸ் போடுறேன். ஸோ வேட்டங்குடி ஃபுல்லாக நாட்டு வேலி வேலி தாங்க. இந்த நாட்டு வேலி கருவை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் போல. ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. இதான் பறந்து பறவைகள் சரணாலயம். அங்கே இருக்குங்க பறவைகள். முடிஞ்சுன்னா உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன். இங்கேருந்து பார்க்கையில பொதுவாகவே நம்மளுக்கு உயரமான இடத்துல ஏறும்போது நல்லா இருக்கும்ல, அந்த ஒரு ஃபீலுக்காண்டி ஏறலாம். வந்தா ஜாலியாக. எப்போ வந்தாலும் மேலே ஏறி பார்த்துருவேன். இந்த டைம் உங்களுக்கு காமிச்சிருவோம்ட்டு. இங்க பாரு, அங்கே இருக்கு பார்த்தீங்களா?
ஸோ எப்பவுமே கொஞ்சம் பறவைகள் பார்க்கலாம். வாங்க நம்ம ஒரு ஃபியட் ஃபுட்டோ எடுத்துக்கிட்டு போகலாம் மதுரைக்கு. ஓகேங்க, மதுரைக்குள்ள என்ட்ரான்ஸ் ஆயிடுச்சுங்க. மதுரை டு மேலூர் பைபாஸ்ல ஏறியாச்சு. அப்படி ஜல்லுன்னு போய்கிட்டு இருக்கோம். கேமரா வாங்குறோம், போய் பார்க்குறோம். ஸோ வாங்க உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டு அப்புறம் பேசுறேன். வரிசையா சூசைட் பண்ணி கிடக்குறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? நாங்களும் சொல்லுவோம், இனி நாங்களும் மதுரைக்காரன் தான் அப்படின்னு. புதுக்கோட்டைக்காரங்கலேருந்து மதுரைக்காரன் ஆயிட்டோம். மதுரை புதுக்கோட்டை எல்லாமே வந்து எப்படி சொல்றது, மாமா மச்சினா மாதிரி தான். என்னென்ன நம்மளுடைய மெயின் டவுனே மதுரை தான். அது மாதிரி திருச்சியும், அது மாதிரி தஞ்சாவூரும், அப்புறம் நீ சென்னையும் சொல்லுவேன் அப்படிம்பிய. வாங்க போயிடுவோம். வந்தாச்சுங்க மதுரை மாநாட்டு மையம், மதுரை கன்வென்ஷன் சென்டர்னு சொன்னாங்க. வந்தாச்சு, உள்ள போயிட்டு பார்ப்போம்.
எப்படியாவது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கேமரா வாங்கிடணும் அப்படிங்கிற கனவோட உள்ளே என்ட்ரானாங்க. நல்ல ஒரு ஆம்பியன்ஸு, நல்ல ஒரு ஏற்பாடு, நீட் அண்ட் க்ளீனாக பண்ணியிருந்தாங்க. உள்ள என்ட்ரன்ஸுக்கு நம்மளுக்கு ஒரு செல்லானில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல் பண்ணி கொடுத்தோன்னே சின்ன டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம வாங்கிட்டு உள்ளே என்ட்ராக வேண்டியதான். என்ட்ராகையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டலுடைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன கேட்லாக்கில் என்னென்ன மாதிரியான உள்ள ஸ்டால் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட உள்ளே நுழைஞ்சோம். உள்ளே நுழையும் போதே உங்களுக்கு ஃபோட்டோ சம்மந்தமான எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் தாங்க இங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஃபோட்டோ அண்ட் வீடியோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்பம், ஃபோட்டோவுக்கு சம்மந்தமான கேஜெட்ஸு, அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்ம ஆன்லைனில் தேடக்கூடிய ஸ்மார்ட் வாட்ஸு, ஸ்மார்ட் லைட்ஸு, இந்த மாதிரியான சின்ன சின்ன ஸ்டால்ஸ் இருந்துச்சு. அதிகமாக photo frame and photo album, photo printing machines, photo printing paper, பிரம்மாண்டமான எல்இடி லைட், ரெண்டிங் சம்மந்தமாக, அப்புறம் ஃபோக்கஸ் லைட், இந்த மாதிரியான எல்லா விதமான ஸ்டாலும் இருந்துச்சு. ஆனால் கேமரா ஸ்டால் மட்டும்தான் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. ராஜ் கேமரா திருச்சியிலேருந்து அவங்க வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் தேடின கேமரா ஸ்கேண்ட் அவங்க வந்து காலி பண்ணி போயிட்டாங்களாம். ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்பாயின்மெண்ட்டுங்க. ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சோம். அப்புறம் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், கிஃப்ட்டு, அந்த மாதிரியான ஸ்டாலும் இருந்துச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருந்தோம். அதை தான் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அதிகமாக இங்கே இருந்ததே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ பிரிண்டிங், ஃபோட்டோ பிரிண்டிங் சம்மந்தமான ஆல்பம், அதோடைய மெட்டீரியல் இதுதாங்க அதிகமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த ஃபோட்டோ சாஃப்ட்வேர் அவங்க ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. உண்மைக்குமே அது ஒர்த்து தான். ஏன்னா ஃபோட்டோவுடைய உண்மையான வெளிப்பாடை கொடுக்குறது அந்த சாஃப்ட்வேர் தான். அந்த சாஃப்ட்வேருடைய ஸ்டால் இருந்தது. அது இல்லாமல் ஃபோட்டோ சம்மந்தமான ஃபோட்டோ ஃப்ரேமிங் ஸ்டால் நிறையா இருந்தது. அப்புறம் உங்களுக்கு ஐடி கார்டுடைய டேக்கு, அது சம்மந்தமான ஸ்மைலிங் டேக்கு, டேக் சம்மந்தமான எல்லா விதமான டேக்குகளும் இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. இது இல்லாமல் நிறையா இருந்ததுங்க. உங்களுடைய கம்பெனி பேரை போட்டு டேக் போட்டுக்கலாம். அந்த மாதிரி அவங்களே வந்து ஓனாக நீங்கள் என்ன ஸ்மைலி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரெஸ்ஸிங் மிஷினும் வச்சுருந்தாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் நம்மளுடைய கம்பெனி டேக்கான கார்டு ஹோல்டரு, இந்த மாதிரி நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த ப்ரெஸ்ஸிங் மிஷினு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ பேப்பர்ஸ் இருந்ததுங்க. ஃபோட்டோ சம்மந்தமான குவாலிட்டியான பேப்பர்ஸ் எந்த மாதிரி இருந்துச்சு, ஆல்பம், ஆல்பத்துக்கான அந்த அட்டை, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்தது. நாங்கள் அடுத்த போனது பார்த்தீங்கன்னா மெயினாக ராஜ் கேமரா. ராஜ் கேமராவில் உண்மைக்குமே ஒரே ஒரு ஸ்டால் தான் யூஸ்டு கேமராவில் இருந்தது. சரியான கூட்டங்க, நின்று பேசுறதுக்கு நேரம் இல்லை. அதனால அது இல்லாமல் உங்களுக்கு ராஜ் கேமராவுடைய யூடியூப் சேனலை நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுடைய கலெக்ஷன்ஸ் என்னன்னு தெரியும், அவங்களுடைய ப்ரைஸ் என்னன்னு தெரியும். ஸோ அதனால் அதை விட்டு கடந்து வந்தாச்சு. ஏன்னா நம்ம போனதே வந்து அந்த கேரளாவுடைய கேமரா ஸ்கேண்டு தான். அவங்க நம்மளை வந்து ஏமாற்றிட்டே போயிட்டாங்க. பட் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு சேல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தானே அவங்க தங்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெர்பல் அந்த மாதிரியான சம்மந்தங்கள் வச்சுருந்து சின்ன ஸ்டால் இருந்துச்சு. சும்மா அதெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள் பார்த்துட்டு அந்த பூண்டு தைலம் அதை வாங்கி ஒரு மூக்கில் முகர்ந்துட்டு நொந்து போய் அப்படியே வந்தோம். அப்புறம் அதுக்கான சொரியாசிஸ் மருந்து அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தோம். மெயினாக அந்த வுட் ஆர்ட் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய வுட் கார்விங்கில் நிறைய விஷயங்கள் செஞ்சுருந்தாங்க அந்த ஃபோட்டோவுக்கு. ஏன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்க அந்த மாதிரியான வச்சு பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படிங்கனால. உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள், அந்த மோடி இருக்காங்கல்ல, இந்த மோடி பேனலு ஒரு லட்ச ரூபாங்க. அதை நினச்சாலே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. நான் தொண்ணூத்தாயிரம்னு சொல்லு நைன்டி ஃபைவ்னு சொல்லியிருந்தாங்க. நான் பத்தொன்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். அந்த உட்கார்விங் பாருங்கங்க. இந்த கார்டு உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா வரணும்னு தான் கார்டை காமிச்சேன். ஏன்னா குழந்தைங்களுடைய ஃபோட்டோஸை வச்சு இந்த மாதிரியான எடுக்கிறது வந்து இன்றைக்கி ஃபேஷனாக பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக மக்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக பயன் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அடுத்து லக்ஸரி ஆல்பம்ஸுங்க. இதெல்லாம் பார்க்கல இப்படியெல்லாமா ஆல்பம்ஸ் வந்து இருக்குது கிராண்டாக அப்படிங்கிற அளவுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, ஆல்பம்ஸு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் மினியேச்சர் மாதிரியான வீடு, காரு, இந்த மாதிரியான சோபா, இந்த பாருங்கள், இந்த மாதிரியான மினியேச்சர் ஐட்டம் கொஞ்சம் இருந்தது. இவங்க மானிட்டர், ரிசீவரு, மானிட்டர்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி camera accessories, focus light, tripod இந்த மாதிரியான கேஜெட்ஸ் இருந்துச்சு. இது எல்லாமே ஆன்லைன்லேயும் சேம் ப்ரைஸ் தான், டேரெக்டாகவும் சேம் ப்ரைஸ் தான். ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அடுத்த ஃபோட்டோ உட்க அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கட் பண்ணுறதுக்கான அது, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃபிலிம் ஸ்டிக்கர்ஸு. அப்புறம் நம்ம ஐட்டம் இருந்துச்சுங்க, கார் வாஷரு. நம்மளும் ஒரு கார் வாங்கியிருக்கோம், யூஸ்டு காரு. ஸோ வாஷர், ஏன்னா நான் தண்ணி விட்டு அடிக்கிறது இல்லை, இப்போ இருந்தாலும் கார் வாஷர் கண்டிப்பாக தேவை, உள்ளெல்லாம் நம்மளை க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்புறம் மிக்சிஸ் ஜார் வச்சுருந்தாங்க, நல்லா தூள் தூளாக அரைக்கும் அப்படிங்கிற மாதிரி டெமோ காமிச்சிட்டு இருந்தாங்க.
நம்ம அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அந்த கார் வாசரை பற்றி மிஷின் கேட்டேன். அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மொபைல் கூடயே பேக் கவர்ஸு, ஸ்டிக்கர்ஸு இது இருந்தது. மற்ற எல்லாமே ஃபோட்டோஸ் ஐட்டம் தாங்க. பெருசாக நம்ம எதிர்பார்த்து போனது கிடைக்கல. அப்புறம் த்ரீ சிக்ஸ்டி ரொட்டேட்டிங் ஸ்டாண்டு, அது முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி சொன்னாங்க. எல்லாமே ரேட்லாம் கேட்கும்போது கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஃபேன்சி கேட்ஜெட்ஸு மொபைலுக்கு சும்மா சிம்பிளாக சாம்பிளாக பண்ணுறவங்களுக்கு இது செட் ஆகும். ப்ரொஃபஷனலாக அல்லது ஒரு வீடியோ க்ரியேட்டருக்கு அது செட் ஆகாது. அப்புறம் சின்ன சின்ன டூல்ஸ் இது எல்லாமே ஆன்லைன்லேயே நம்மளுக்கு டம்மியாக கிடைக்குதில்ல, அந்த மாதிரியான டம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு குவாலிட்டி இல்லை. பட் ரோப் ரேட்டு கம்மி இல்லை அப்படிங்கும்போது ஒன் டைம் யூஸு ஒரு ஃபேன்சி ஐட்டம். அதுக்கப்புறம் இவங்க வந்து நோ ஆயில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு மிஷின் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு விஷயங்களும் நல்லா பொரிச்சிடும் அப்படின்னு. நாங்கள் அதை எடுத்து சாம்பிள் சாப்பிட்டுட்டு வீடியோ எடுக்கத்தான் வந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மெயினாக பார்த்தது இந்த லைட்டுங்க, ஹாலோகிராம் லைட்டு. இந்த லைட்டு எல்லாருக்கும் பெஸ்ட்டுங்க. நம்ம தொழில் பண்ணுற தொழில் நிறுவனத்துலையும் சரி, ஒரு ஃபேன்சியாக ஒரு இடத்துல கவரணுன்னாலும் சரி, நல்லா அந்த பறவைகள் பறக்கிற மாதிரி இந்த நம்பர்ஸு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் என்னென்னா மெயினாக நம்மளுடைய புகைப்படத்தை இதில் வச்சுக்கலாங்க. நம்மளுடைய ஃபோட்டோ லைவாக எங்களை ஃபோட்டோ எடுத்து அதில் அப்ளை பண்ணார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த ரேஞ்சிலையும் இருக்குது. எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. இந்த பாருங்கள் எங்களுடைய இது, அது வந்து நம்மளுடைய ஃபோட்டோ தெரியுது, அது எட்டாயிரம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. கீழே ஒன்று சின்னதாக இருக்குது, அது ஆறாயிரமோ என்னமோ சொல்லியிருந்தாங்க. சம்திங் ப்ரைஸ் தெரியல, நான் கார்டு வச்சுருக்கேன், தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹாலோகிராம் லைட்டில் இப்படி ஒரு டெக்னாலஜி நல்லாயிருக்கு. இது தொழில் நிறுவனங்களுக்கு அதை ஃபேன்சியாக காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி லைட்டு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் இருபத்தி ஆறாயிரரூவா சொன்னாங்கங்க. ஒன்றைக்கு ஒன்றை இருந்துச்சு, பதினெட்டாயிரம் சம்திங் சொல்லியிருந்தாங்க. இது இருபத்தி ஆறாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட ஒரு அவுட்லுக் முடிச்சுட்டு வந்ததுக்கு கேமரா வாங்கலை, பாப்பாவுக்கு ரெண்டு பொம்மை வாங்கினோம். அதை வாங்கிட்டு ஸ்வீட்ஸ் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு அந்த ஹீட்டர் பாக்ஸு இந்த மாதிரியான பூஞ்செடிகள் இதெல்லாம் வந்து வெளியிலே வச்சுருந்தாங்க. அப்புறம் புல்லாங்குழல் இந்த மாதிரியான சின்ன சின்ன ஐட்டங்கள் இருந்துச்சு. அது ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோ ஐம்பது ரூபா கேட்டாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டாங்க மாலை விட்டு. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கு நல்ல ஒரு இடம், பட் எங்களுக்கு அது செட் ஆகலை.
வெற்றிகரமாக கேமரா எக்ஸ்போவை ஃபாலோ பண்ணோம். கடைசி வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்து வந்த அந்த அவர் இல்லைங்க. கோட்டயத்துலேருந்து கேமரா ஸ்கேனு அவங்க காலி பண்ணி போயிட்டாங்களாம். பட் இருந்தாலும் ஆன்லைனில் எப்போவுமே அவைலபிள் தான், பேசிக்கிடுவோம். வருங்காலத்தில் இன்னும் பெரிய கேமராக்களை வாங்குவோம்.
பெரிய சோகத்தோட நம்மளுடைய ஃபியட் புண்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பணும். கிளம்பையில தான் ஒரு காட்டன் ஃபேப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மேலா போட்டிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க வடக்கன்ஸுங்க.
மதுரைக்குள்ள சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில நாங்க போய் இங்கிலீஷ்ல பேசிக்கிருந்தோம். அதான் பெரிய கொடுமை. பட் இருந்தாலும் அங்கே போயிட்டு அதோடைய எக்ஸ்பீரியன்ஸையும் பார்த்துருவோமேன்ட்டு உள்ளே விட்டாச்சு காரை. போயிட்டு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ராஜஸ்தான் ஸ்டைலு, வடக்கன்ஸுக்கான ஸ்டைல்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் தனித்துவமாக இருந்துச்சு. பட் எனக்கு ஒன்றும் பெரிய கலைநமாக தெரியலை. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்புல. இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நாற்பதாயிரங்கிறான். மேலே உள்ள மரத்தை ஒரு லட்ச ரூபாங்கிறாங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் ஒன்று பார்த்தாங்க, அது பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபான்னாருங்க. எதை எடுத்தாலும் ஆயிரம் தான். நூறு இரநூறு அஞ்சு பத்து அதெல்லாம் கிடையாது கிடையாது. இந்த இது மட்டும் நூற்றி அறுபது ரூபா என்னமோ சொன்னாங்க. இந்த கட்டில் தாங்க ரெண்டு நாலு லட்ச ரூபா. நான் ஏதாச்சும் நெகோசியபிள் பண்ணலாமா? நகைப்பேட்டா நகைப்பேட்டா செல்லு சல்லோப்பேட்டாண்டா. இந்த பாருங்க அந்த பொம்மை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி உள்ளே போயிட்டோம். நாங்களும் வந்துட்டோம். சரி ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கும் அப்ளை பண்ணிடுவோம், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு. சொல்லாமே எல்லாமே ஹேண்டிக் பீஸ் தான். அந்த பேங்கிள்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு செட்டப்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஃபேன்சியாக பெரிய பெரிய ஃபர்னிச்சர் வீடு கட்டுறவங்களுக்கு இதெல்லாம் சூட்டபிள் ஆகும். அப்புறம் காப்பி கப்ஸு, அப்புறம் கிளே ஐட்டங்கள், இந்த இது எல்லாமே வந்து அங்கே பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. பட் ப்ரைஸ்லாம் நான் கேட்டல. ஏன்னா இப்போ நான் எடுத்தோடனே நாலு லட்சம்னா எங்களுக்கு கொஞ்சம் அடைச்சிருச்சு. பட் இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இருபத்தெட்டாந்தேதி வரைக்கும் இருக்குது, போனால் போய் பாருங்கள். ஃபுல்லாகவே வடக்கன்ஸ் தாங்க உள்ள கடைக்குள்ள. ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது, ஆயிரத்தி இரநூறுவா, எட்நூற்றம்பது, ஆயிரத்தி இரநூறுவா சொன்னான்னு நினைக்கிறேன். அப்புறம் உள்ளே போய் பார்த்தா எல்லாமே சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டின்னா. சரி சூ டூ ஃபிஃப்டின்னு சொன்னோடனே நானும் போயிட்டு இரநூத்தம்பது ரூபாண்ணே, அண்ணே சேலை இரநூத்தம்பது ரூபாண்ணே, ஐயோ அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா அப்படின்றாங்க. இது இந்த சேலை தான் நான் இரநூத்தம்பது ரூபான்னு நினச்சி அசிங்கப்பட்டோம்டா குமார் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு வந்தாச்சு. அப்புறமாட்டி வந்து ஃப்ளோர் சீட்டு, காட்டன் பேக்ஸு இது எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே தௌசண்ட் தான், எதுவும் கம்மிலாம் இல்லை, எல்லாமே தௌசண்ட் தான். இந்த பத்தஞ்சுக்கெலாம் கொடுக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான காட்டன்ஸில் நிறைய ஐட்டங்கள் இருந்துச்சுங்க. வடக்கன்ஸுக்கு அவங்களுக்கு ஏற்ற ஜுவல்லரிஸு எல்லாமே வடக்கன்ஸ் ஐட்டம் தான். அது மாதிரி வந்திருந்தவங்களும் எல்லாம் வடக்கன்ஸ் தான். நாங்கள் ரெண்டு பேரும் தான் தமிழில் பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்தோம். மதுரைக்குள்ள ஒரு வடக்கன்ஸ் மேலா போட்டு எப்படி இருக்கும் இந்த விசில் பாருங்கங்க, கிளேவு இதை ஊதுனாப்புல. சரி வந்ததுக்கு பாப்பாவுக்கு இதையாச்சும் வாங்கிட்டு போகணும்னு கேட்டால் முந்நூறுவாங்கிறான். ஏ டே அது இங்கே வெறும் முப்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபாயெல்லாம் எங்கள் ஊரில் கிடைக்கிறான்னா அதுவும் வெறும் மண்ணு தான் அப்படின்னா முந்நூறுபா அப்படின்ட்டான். இது எவ்வளோ தெரியுமா சொன்னான்? அறநூறுபா சொன்னாங்க. எதை எடுத்தாலும் நானூறு ஐநூறு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சம்திங் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஆயிரம் தான். நாங்கள் பார்த்துட்டு இதை தொட்டு பார்க்கறதுக்கே காசு கேட்பாங்களோ அப்படிங்கிற நினை மனநிலைக்கு வந்துட்டாங்க.
அந்த மாதிரியான ஐட்டங்கள் தான் வச்சுருந்தாங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான ஆன்டிக் பீஸ் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து டீப்பாய் அந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருந்துச்சுங்க. ரொம்ப வித்தியாசமான ஐட்டங்கள் வீட்டுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஆனால் ரேட்டு நம்ம அந்த வீடு கட்டுறதோட கூட வாங்கும் போல் அந்த அக்சசரிஸு ரொம்ப ஷாக் ஐட்டம் தான். பட் இருந்தாலும் ஓகே. அந்த பாருங்கள், மசாஜ் பண்ணுறேங்கிற பேரில் இந்த இது எவ்வளோ தெரியுமா சொன்னாங்க, அறநூறுவா எழுநூறுவா சொன்னாங்க. அப்புறம் ஃபேன்சி ஐட்டம் பாப்பாவுக்கு வாங்கலாம்னு சொல்லி பார்த்தோம். ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே ரேட்டு கூட சொன்னாங்க. எல்லாமே மசாஜ் ஐட்டம். இது எல்லாமே ஆன்லைனில் உள்ளதாங்க. ஆன்லைனில் என்ன ரேட்டோ அதுதான், அதோட கூட தான் சொன்னாங்க. ரேட்டு குறைவாக சொல்லலை, அதோட கூட சொன்னாங்க. பட் ஆன்லைன்லேயே பார்த்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா ஆன்லைனில் இப்போ பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தேடாமல் நம்மளுக்கு ஆன்லைன்லேயே வாங்கிடலாம். இந்த மாதிரியான மேலாவுக்கே போக வேண்டியது போகவே வேண்டியது இல்லைங்க. எல்லாமே ரேட்டு ஹெவி. அது மாதிரி இந்த ஃபோட்டோஸ்க்கு எக்ஸ்போவுக்கும் போயிருந்தோமே, என்னென்ன ப்ராடக்ட் வந்திருக்குன்னு தெரியுது தெரியலாமே தவிர மார்க்கெட்டில் உள்ள ப்ரைஸ் தான். இதுவும் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம போகிறோம். சீப்பாக என்ன, இப்போ ஒரு நூறுரூவா விற்கிற பொருள் நம்மளுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் கிடைச்சா இருபத்தஞ்சு ரூபா லாபம்னு நினைப்போம்ல, அவ்வளோதான். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம ஆன்லைன்லேயோ அல்லது மற்ற மார்க்கெட்டில் இருந்தால் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நினைப்போம்ல, அது மாதிரி தான். இந்த இதெல்லாம் எவ்வளோ கேட்டாங்க தெரியுமா இல்லையா? முந்நூறுரூபா கேட்டாங்க. அதோட சரி, மதுரைக்கு வந்தது போச்சு. காரில் வந்தோம், டீசல் செலவு சாப்பாடு செலவு போச்சு, ரைட்டு நம்மளுக்கு வந்தது போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வெளியில் வந்தால் இந்த இது சாம்பிள் கொடுத்தாங்க. நம்மளுடைய ஐட்டங்கள் அந்த பாக்குக்கு இப்போ இதுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ்லாம் வைப்போம்ல, அதுக்கு சாம்பிள் கொடுத்தாங்க. கொஞ்சோண்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தம்பி வரேன் போனேன். எல்லாமே இரநூறுவாங்க. அதில் இருக்கிற ஒவ்வொரு பாக்கெட்டும் இரநூத்தம்பது முந்நூறுவாங்க. இரநூத்தம்பது ரூபா போட்டு இரநூறுவாய்க்கு தரேங்க. பார்த்தீங்களா அந்த சாம்பிள் இதை தான் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கான அந்த ப்ராடக்ட்டுக்கான காஸ்ட் இருக்கத்தானே செய்யும் டேஸ்ட்டு. அப்புறம் ஃபேன்சி ஐட்டம் வீட்டுக்கு ஏதாச்சும் வாங்கலாம்னு பார்த்தா
பேனா ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் முப்பது ரூபாய்க்கு மட்டும் ஒரே ஒரு பேனா சொன்னாங்க. அதுக்கு எனக்கு திருப்தியாக இல்லை. ஸோ ஃபேன்சி ஐட்டம் நார்மலாக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான சோப்பு சீப்பு இந்த மாதிரி. இந்த அல்வா ஐநூறுரூவா சொன்னாங்கங்க. முந்நூறு ஐநூறு ரெண்டு டைப்பில் சொன்னாங்க. அங்கே அல்வாவிலலாம் சாம்பிள் வாங்கினோம். நம்ம கேரளா நண்பர்கள் தான். ஒன்றே ஒன்று சாப்பிடுங்கன்னாருங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. இந்த பொம்மை எழுநூறுவா என்னமோ சம்திங் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தேங்க. பார்த்துட்டு அப்படியே சரி இதெல்லாம் செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஃபுல்லாகவே எல்லாமே ராஜஸ்தான் ஸ்டைலு வடக்கன்ஸ் அப்படிங்கிறது தான். அது வடக்கன்ஸ்காண்டியே போட்டது தான். டீ கூட இங்கே சாப்பிடக்கூடாதுன்னு வெளியில் கிளம்பிட்டோங்க. ஆக்சுவலாக இங்கே டீயும் போட்டிருந்தாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம் போட்டிருந்தாங்க, கீ செயின்ஸு இது எல்லாமே எல்லாமே ரேட்டு கூடங்க. ஆன்லைன்லேயே வாங்கிட்டு போயிடலாம் போல் இன்றைக்கி நம்ம விரும்புறதெல்லாம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் மேட்டு, கால் மிதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு இப்படி தான் சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு குறைஞ்ச எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அந்தளவுக்கு பார்த்துக்குங்க. அப்புறம் இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னு பார்த்தா வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். அப்படியே மாநாட்டை சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு எஸ்பி சரண் அவங்களுடைய ஒரு இசை கச்சேரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஒரு செல்ஃபியை போட்டுட்டு, அது ஆக்சுவலாக எஸ்பி சரண் வந்து லேட்டாக தான் வருவாங்களாம். நாங்கள் அவனை போய் நின்னோம். ஒரு செல்ஃபியை போட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். கிளம்பிட்டு எப்படி போல் நகரங்கள்னால் கால்நடைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கருப்பு காளைகள் அப்படியே உலாவி வந்தாங்க மதுரையில். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மதுரையை விட்டு கிளம்பிட்டோங்க.